நம்ம என்ன பண்ணலாம், இப்போ சின்னதாக குலுக்கி என்ன பண்ணிக்கிறோம், இந்த மட்டை இருக்கு இல்லையா, இந்த மட்டைக்குள்ள என்ன பண்ணிக்கிறோம், நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஆலமரத்தை உருவாக்கியிருக்கோம். இது வந்து எந்த ஒரு நெகிழி இல்லாம இயற்கை முறையில் ஒரு சின்ன பிளாஸ்டிக் துகள் கூட இல்லாம பறவைகள் போட்ட எச்சத்துல வளர்ந்தக்கூடிய ஆலமரத்தை இன்னைக்கு மாணவர்கள் தென்னை மட்டையில வந்து பரிசுத்தி பண்றதுக்கான ஒரு முறை வந்து நம்ம வந்து இன்னைக்கு பயிற்சி கொடுக்குறோம். இப்போ தென்னை மட்டையை வந்து நம்ம நெகிழியில வந்து பார்த்தீங்கன்னா நெகிழி இல்லாமல் வந்து தென்னை மட்டையில நம்ம வந்து விதையை போட்டிருக்கோம், மண் போட்டிருக்கோம். இதை வந்து நம்ம பார்த்தீங்கன்னா டெய்லி என்ன பண்ணுவோம், டெய்லி தண்ணி ஊற்றி பராமரிச்சோம்னா அப்படியே மரமாயிடும். மரமாகி அந்த தென்னை மட்டைக்கு கீழே பார்த்தீங்கன்னா வேர் வரும். இப்போ நம்ம வச்சிருக்கோம் இல்லையா விதைகள்லாம், மர கன்றுகள்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, அந்த விதைகள்லாம் வந்து கீழே வரும்போது நம்ம என்ன பண்ணோம், அந்த தென்னை மட்டையை அப்படி திருப்பி விட்டுட்டு மரம் கொஞ்சம் உயரமாக வளரும். கொஞ்சம் உயரமாக வளர்ந்த பிறகு எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம தேவையான நம்ம பள்ளிக்கூடத்தில் காலியாக உள்ள இடத்துல நம்ம நடணும். டெய்லி தண்ணி விடணும். அது வந்து டெய்லி தண்ணி விட்டால் தான் நல்ல பெரிய இந்த மாதிரி பெரிய மரமாக. இப்போ இருக்கிற நீங்கள் போட்ட அத்தனை மாணவர்களும் ஒவ்வொரு விதைகளை வந்து தத்து எடுத்துக்கணும். அந்த தத்து எடுத்துக்கிறது தான் முக்கியமான விஷயம். ஏன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து காற்று வந்து நிறைய மாசுபட்டிருக்கு, நீர் வந்து நிறைய மாசுபட்டிருக்கு. அதை வந்து நம்ம பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும், மரங்களை வந்து அதிகமாக வளர்க்கணும். அந்த மரங்களை அதிகமாக வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த பொல்யூஷன், ஏர் பொல்யூஷனு, வாட்டர் பொல்யூஷன்லாம் வந்து அரெஸ்ட் ஆகும். ஆகையால தான் வந்து இந்த பயிற்சியை வந்து நம்ம இந்த நேரத்துக்கு உங்களுக்கு வந்து நெகிழியில்லா மட்டை தென்னை மட்டையில வந்து எப்படி மரம் வளர்க்கணும் பயிற்சி வந்து நம்ம இன்னைக்கு வந்து சின்ன தோட்டம் நிகழ்ச்சியில வந்து சொல்லி கொடுத்துருக்கோம். என் தாய்க்காகவும் என் பள்ளிக்காகவும் இன்று சுற்றுச்சூழலை பாதுகாக்க நெகிழியில்லா மரம் நடும் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இளநீர் மட்டையில் மரம் வளர்க்கும் பயிற்சியை பெற்றோம். எம் ஆசிரியர் முன்னிலையில் உறுதியேற்கிறோம். எந்த ஒரு காரணத்துக்காகவும் சுற்றுச்சூழலை மாசுபடுத்த மாட்டேன். எனது பண்டிகை காலங்களில் பசுமை பண்டிகையாக கொண்டாடுவேன்.
சின்ன.